ஹதரத் ஃபாத்திமா, ஹதரத் ஹுசைன், ஹதரத் ஹசன் போன்ற எல்லாரும் நோன்பு வைக்க தயாராயிட்டாங்க. ரொம்ப வறுமை. சஹாபாக்கள்லயே வாழ்க்கையில ஒரு தடவை கூட ஜகாத் கடமையாகாத ஒரு சஹாபி என்றால் ஹதரத் அலி ரலியல்லாஹு. சஹாபாக்கள்லயே ஒவ்வொரு வருடமும் ஜகாத்தை கொடுத்த பெருமக்கள் என்றால் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு. ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய மருமக பிள்ளை. நீங்க ரசூலுல்லாஹை வறுமையோடு இணைக்க முடியாது, செல்வத்தோடு இணைக்க முடியாது. வறுமையோடு இணைத்தால் அங்கே ஹதரத் உஸ்மான் நிப்பாங்க, செல்வத்தோடு இணைச்சாங்கன்னா அங்க யார் நிப்பா? ஹதரத் அலி நிப்பாங்க. எனவே வறுமைக்கும் செல்வத்திற்கும் நடுவில் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பக்கம் வறுமைக்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் இஸ்லாத்திற்கு தேவை, மறுபக்கம் பொருளாதார நிபுணர்களும் இஸ்லாத்திற்கு தேவை. பொருளாதார நிபுணர்களின் தலைவர் சையதுனா உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு. வறுமையில் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு முன் உதாரணம் ஹதரத் அலி ரலியல்லாஹு. நோன்பு வைக்கிறாங்க, கடும் பசி, இஃப்தாருடைய நேரம் நெருங்க, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து இஃப்தார் வரப்போகுது. எப்படி இருக்கும்? கடும் பசியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ரமதானுடைய உஷ்ணம், ரமதானுடைய வெயில், இஃப்தாருடைய நேரம் நெருங்கும் போது அல்லாஹு அக்பர், அந்த தண்ணீருடைய ருசி இருக்கு பாருங்க, அந்த ஜூஸ், அந்த தண்ணி கடிகார வேலையே செய்யாது. அதான் பிரச்சனையே. எல்லா நாளும் ஸ்பீடா ஓடும் பாருங்க. மணி இப்ப 8 ஆயிருச்சு. ஆனா ரமதானுடைய இஃப்தார் 6:40னா 6:30க்கு பிறகு கடிகாரமே தூங்க ஆரம்பிச்சிடும், ஓடவே ஓடாது. ஆனால் அந்த பட்டினியில் ஹஜ்ரத் அலி தயாராக இருக்கிறாங்க. கடும் பசி, சரியான சகர் உணவு இல்லை, குடும்பத்தோடு நேர்ச்சை நோன்பு, இஃப்தாருக்கு தயாராகும் பொழுது வாசலில் ஒரு தட்டும் சத்தம். அன மிஸ்கீனுல் மதீனா, மதீனாவுடைய ஏழை வந்திருக்கிறேன். ஹஜ்ரத் அலி அவர்களே, மதீனாவுடைய ஏழை வந்திருக்கிறேன், கடும் பசியில் இருக்கிறேன். கேட்டது யாரிடத்தில்? ரசூலுல்லாஹுடைய அஹ்ல பைத், ரசூலுல்லாஹுடைய குடும்பம், உற்றார் உறவுகளை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான பண்பாடு, அற்புதமான ஒரு குடும்பம் இது. ஹஜ்ரத் அலி சொன்னார்கள், அல்லாஹுடைய பெயரோடு அவர் கேட்டு விட்டார், மதீனாவுடைய மிஸ்கின் வந்திருக்கிறார், இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி கொடுங்க, விடுங்க. கடும் பசியோடு அந்த இரவு கழிகிறது. நேர்ச்சை 3 நாள் தொடர் நோன்பு, நேர்ச்சை பூர்த்தி செய்தாகணும். மறுநாள் அதே பட்டினியோடு இந்த குடும்பம் இரண்டாவது நாளுடைய நோன்பு, இரண்டாவது நாளுடைய நோன்பு, அதே போல் கடும் பசியிலே கடும் கஷ்டத்திலே இரண்டாவது நாளுடைய நோன்பினுடைய இஃப்தார் கடும் பசியிலே இருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். நெருங்குகிறது நேரம், சூரிய மறைவை எதிர்பார்க்கிறார்கள். கடிகாரம் இல்லாத காலம், சூரிய மறைவை எதிர்பார்த்திருக்க, உணவு ஏதோ கொஞ்சம் தயாராக இருக்க, அங்கே எல்லோரும் தயாராக இருக்கும் பொழுது வாசலில் தட்டும் சத்தம் கேட்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், அன யதீமுல் மதீனா, மதீனாவுடைய அனாதை வந்திருக்கிறேன், அல்லாஹுடைய பெயரால் கொஞ்சத்தை கொடுங்கள். வரக்கூடியவர் யார்? யாரோ, ஆனால் வந்த இடம் என்ன? எதையும் இல்லை என்று சொல்லாத மிகப்பெரிய பாரம்பரியம்.